வணக்கம். நட்பிற்கினிய சகோதர சகோதரிகளுக்கு நான் உங்களின் செல்போன் சினிமா. இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்ததுல எனக்கு மகிழ்ச்சி. ஆனா என் மனதை பாதித்த ஒரு நிகழ்ச்சியை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கேன். அதாவது விநாயகர் சதுர்த்தி அதுவுமா ஒரு சந்தர்ப்பத்துல தர்மம் செய்யணும் அப்படின்ற ஒரு கடமை இருந்தது. அது செய்ய வேண்டிய சூழல் செய்தேன். செய்யும்போது பார்த்தீங்கன்னா, நான் செய்த ஒரு கோவிலில், அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 20 பேர்கிட்ட பிச்சைக்காரன் உட்கார்ந்துருந்தாங்க. அந்த 20 பேர் கனெக்ட் பண்ணி நாலு இட்லி, கட்டி சட்னி, வடை, சாம்பார் தனியான்னு இலை வச்சு கட்டுங்கன்னு கேட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்தேன். நான் கொடுக்கறதுக்கு முன்னாலேயே என்னை மாதிரி அங்க வந்திருந்த பல பக்தர்களும் பல சகோதரர்களும் சகோதரிகளும் தாய்மார்களும் அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதையெல்லாம் அவங்க பொட்டலம் பொட்டலமா ஒரு பையில போட்டு வச்சிருந்தாங்க. திடீர்னு எனக்கு ஒரு யோசனை கொடுத்ததுக்கு அப்புறம், என்னடா இவங்க என்ன பண்ண போறாங்க, இவ்வளவு பேர் கொடுத்துருக்கோம். ஏன்னா எங்க அம்மா கேட்பாங்க, சொல்லுவாங்க, ஒருத்தர் சாப்பாடை 10 பேர் சாப்பிடலாம், 10 பேர் சாப்பாடை ஒருத்தர் சாப்பிட முடியாது அப்படின்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த ஞாபகம் வந்ததுனால அவங்களுக்குள்ள பார்த்தேன். அந்த கூட்டம் ஓரளவுக்கு கலைஞ்சு போனதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு ரெண்டு பிச்சைக்காரங்க எந்திரிச்சு பேசிக்கிட்டே போனாங்க. என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா, கொடுக்குறவன் பூரா அந்த இட்லியும் புளியோதரையுமா கொடுக்குறானே, ஒருத்தன் பிரியாணியா கொடுக்குறானா அப்படின்னு. அங்கேயே மன சங்கடமா தான் இருந்தது. அதை தாண்டி அவங்க பின்தொடர்ந்து போனேன். கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த சாப்பாடை பூரா குப்பையில போட்டாங்க. குப்பையெல்லாம் ஓடுங்க சாக்கடையில போட்டாங்க. மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்பதான் ஒரு விஷயம் தோணுச்சு. என்ன அப்படின்னா, நம்ம புது இடங்களுக்கு போகும்போது யாராவது ஒருத்தர் கையேந்தி பிச்சைன்னு கேட்டா கொடுத்துடுறோம். அதை நம்ம என்ன நினைக்கிறோம்? தர்மம்னு நினைக்கிறோம். தர்மம் செஞ்சா புண்ணியம், கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு நினைச்சு நம்ம செஞ்சிடறோம். நம்ம தர்மம் நினைச்சு செய்யற தர்மம் இல்ல, அது பேர் பிச்சை அப்படின்னு புரிய வச்சாங்க நேத்து. என்ன அப்படின்னா, ஒரு பொது இடத்துல குறைந்தது ஒரு 100 பேர் போறாங்க அப்படின்னா அதுல 50 பேர் தர்மம் பண்றாங்க. இந்த 50 பேர் இன்னைக்குள்ள காலச்சூழலுக்கு 10 ரூபாய் குறையாம கொடுக்குறாங்க. ஒரு 25 பேர் 10 10 ரூபாயா கொடுத்தா, ஒரு 15 பேர் 20 ரூபாயா கொடுக்குறாங்க. ஒரு அஞ்சு பேர் 2 ரூபாய், 3 ரூபாய், 1 ரூபாய் இருக்க கையில இருக்க கொடுக்குறாங்க. மீதி ஒரு அஞ்சு பேர் எவ்வளவு இருக்குன்னே பார்க்காமலே கொடுத்துட்டு போயிடுறாங்க. இவங்க அந்த பிச்சை எடுக்கக்கூடிய பிச்சைக்காரர்கள் குறைந்தது ஒரு 3 மணி நேரம், 4 மணி நேரம் பிச்சை எடுத்தாலும் 1000, 2000 ரூபாய் வருமானம் ஆயிடுது. இந்த வருமானத்தை கொண்டு போயிறாங்க. ஒரு சிலர் குடிக்கிறதுக்குனே வர்றான், குடிக்கிறதுக்குனே கையேந்துறான், குடும்பத்தையே பாழாக்கி பிச்சைக்காரன் ஆக்கி வச்சிருக்கான்றது உண்மை. நம்ம அது பேர் தர்மம் இல்ல, பிச்சை. அந்த பிச்சை போடுறதுனால என்னன்னா